Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், உங்கள் விருப்பமான மூத்த பத்திரிகையாளர் subair அவர்கள். வணக்கம்
வணக்கம்
சார். அமித்ஷாவுடைய மீட்டிங்கில் annamalai கலந்து கொள்ளவில்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் திடீர்னு நான் இந்த கூட்டணிலாம் இல்லைங்க, நான் போகிறேங்க அப்படின்னு கோவிச்சுக்கிட்டு டிடிவி வெளியே போயிருக்கிறது. நிர்மலா சீதாராமனுக்கும் annamalaiக்கும் மனக்கசப்பு இருக்குது, வேற இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற இந்த கான்செப்டு. பாஜகக்குள்ள என்ன நடக்குது, பாஜக கூட்டணிக்குள்ள என்ன நடக்குது, என்ன மாதிரியான கோஷ்டி பூசல் நடந்துக்கிட்டு இருக்கு, இது amit shah கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரா, இது எப்படி போகும், எப்படி பார்க்குறீங்க?
நேற்று இரவுலேருந்து மன்னார்குடிக்காரன் காட்டு மன்னார்குடியில் செய்த சம்பவம் அப்படின்னு அமமுக தொண்டர்கள் வந்து உற்சாகத்தில் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இப்போ ttv dhinakaran வந்து என்டிஏலேருந்து நான் வந்து அதிகாரப்பூர்வமாக விலகுறேன், அடுத்து எங்கே போக போகிறேன் அப்படிங்கிறத டிசம்பரில் சொல்கிறேன். துரோகிகள் ஒன்றும் திருந்தலை, நாங்கள் வந்து பொறுத்து பொறுத்து பார்த்தோம், இனிமேலும் பொறுக்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்ட்டு வெளியேறி இருக்கார். தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறி இருக்கார். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் முதல் முதல்ல உள்ளே போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா மேஜர் பார்ட்டி பாஜகவும் அமமுகவும் தான் பெருசாக வேற கட்சிகள். ops ஆதரவில் நின்றார், உள்ள போகாமல் ஆதரவில் நின்னார். வேற பெரிய கட்சிகள் இல்லை. இப்போ தமிழ் இந்தியாவுக்கு modi தான் அடுத்து பிரதமராக வரணும் அப்படின்லாம் bjpயை கடுமையாக எதிர்த்த டிடி வேறு வழி இல்லாமல் அங்கே போய் இருந்து அதை பிரச்சாரம் பண்ணார். பார்த்தோம், தேர்தல் நின்னார். அந்த திருப்பி என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வந்த பிறகு டிடிவியை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஓரம் கட்டுறாங்க. அதுக்கு உதாரணம் என்னன்னா, பிரைம் மினிஸ்டர் தமிழ்நாடு வர்றப்ப என்னன்னா மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் அப்பாயின்மெண்ட், ஏசி சண்முகத்துக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குது, ஜான் பாண்டியனுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குது, இவரை போல பார்க்க முடியல. அப்போ திட்டமிட்டே வந்து இவரும் போக முடியல, இவர் ஆல்ரெடி அந்த கூட்டணியில் இருக்கிறாரு, இவர் போக முடியல, இவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது, ops க்கும் கிடைக்க மாட்டேங்குது, மற்ற கட்சிகள்லாம் தான் இருக்கு. இப்போ தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர் தான் ஆர்கனைஸ் பண்றாரு. நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் அந்த கம்யூனிட்டியில தான் தான் ஒரு முகமா இருக்குன்னு பாக்குறாரு. அது வந்து உங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு கிளாஸ் ஓடிட்டு இருக்கு.
ஓ, டிடிவிக்கு ops இவங்கெல்லாம் அது விரும்பல.
ஆமா, அது நயினார் விரும்பல. இது ஒரு அரசியல் போயிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா எடப்பாடிக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. என்ன இருந்தாலும் எடப்பாடி கையில தான் இன்னைக்கு ரெட்டலை இருக்கு, அதிமுக இருக்கு அப்படிங்கிற எடப்பாடிக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது டிடிவிக்கு ஒரு பெரிய ஒரு தர்ம சங்கடத்தை ஒரு நெருடலாவே இருக்கு. ஏன்னா அந்த கட்சி அமமுகங்கிற ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்டது நோக்கமே அதிமுகவை மீட்போம், துரோகிகள் கையில் இரட்டைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்ச கட்சி. இப்போ திமுக அதிமுக பார்த்தீங்கன்னா கொள்கையில ஒரே கொள்கை தான். திமுக அதிமுக ஒரே தலைவர் தான், ஒரே கொள்கை தான். எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கு ஏற்பட்ட ஒரு முரண்பாடு. எம்ஜிஆரை பிடிச்சவங்க அந்த பக்கம் போயிட்டாங்க, கலைஞரை பிடிச்சவங்க இந்த பக்கம் வந்துட்டாங்க. அதே மாதிரி தான் அமமுகவுக்கு அதிமுகவுக்கு பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ரெண்டு பேருக்குமே அம்மாவும் அவங்க தான், ஐயாவும் அவங்க தான், தலைவர்களும் அவங்க தான். அப்போ ரெண்டு தலைவருக்குள்ள நடந்த ஒரு போட்டியில வெளியே வர்றாங்க. அப்போ மீட்கணும்னு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி அவரே முதலமைச்சர் ஆக்கணும்னு எப்படி போய் கேட்பாங்க?
ஆனால் edappadi palanisamy கட்சியை மீட்டெடுக்கணும்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, edappadi palanisamy முதலமைச்சர் ஆக்கணும்னு போய் எப்படி டிடிவி கேட்பார்? அது ஒரு பெரிய தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையா இருந்துச்சு. அவர் வழி இல்லாமல் டிடிவி அந்த கூட்டணியில் இருந்தார். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டணியிலிருந்து இருந்தாலும் கூட டிடிவிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இவரை முன்னிலைப்படுத்தக்கூடிய விஷயம் குறைஞ்சிட்டே வருது. அதுக்கு உச்சபட்சமாக மூப்பனாருடைய நினைவு நாள் நிகழ்ச்சி, அதில் பார்த்தீங்கன்னா அந்த என்டிஏ இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் கூப்பிடுறாங்க. என்டிஏக்குள்ள இல்லாத தேமுதிகவையும் கூப்பிடுறாங்க. சுதீஷ்லாம் வர்றாரு. அப்போ அங்கே மட்டும் டிடிவி மிஸ். மாறுபட்ட கருத்து இருந்தாலும் கூட annamalai யை கூப்பிடுறாங்க. annamalai யை கூப்பிட்டு என்ன பண்றாரு, annamalai யை பார்த்து வணக்கம் சொல்றாரு. கை கொடுக்க போனா கை கொடுக்க மாட்டேங்கிறார் annamalai எடப்பாடி. அப்போ பிரஸ் மீட்ல annamalai என்ன சொல்றாரு, நீங்க கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கீங்க எடப்பாடியை, அந்த விமர்சனத்தெல்லாம் இப்போ ஏத்துக்கிறீங்களா அப்படின்னா, தனிப்பட்ட முறையில் நான் ஏத்துக்கிற மாட்டேன், நான் இந்த கூட்டணி தர்மத்திற்காக தலைமை சொல்றதுக்காக சில விஷயங்களை ஏத்துக்கிறேங்கிறாரு.
இப்போ கூட அப்படிதான் சொல்றாரு.
அப்படித்தான் சொல்றாரு. அப்ப அதுக்குள்ளேயே ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. இப்படி குழப்பம் குழப்பமா போயிட்டு இருக்கப்ப தான் நேற்று இரவு திடீர்னு நான் என்டிஏல இருந்து விலகுறேன் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாரு. ஒன்றும் தேர்தலுக்கு ஒரு 6 மாசம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 6 மாசத்துக்கு முன்னாடியே வந்து வெளியில ஏறாருன்னா அவருக்கு அங்கே ஒரு நெருக்கடியை கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கணும். இது வெளியிலிருந்து நம்ம பார்க்குறப்ப வேலோட்டமா தெரியக்கூடிய ஒரு செய்தியா இருந்தாலும் சேம் டே இன்னைக்கு நேற்று அவர் சாயங்காலம் வெளியேறாரு. காலையில தமிழக பாஜக தலைவர்கள் எல்லாரையும் அழைச்சு amit shah ஒரு மீட்டிங் போறாரு டெல்லியில. தமிழ்நாடு வானதி சீனிவாசனா இருக்கட்டும், நயினார் நாகேந்திரன் எல்லாம் போறாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு தமிழ்நாட்டு அரசியலை பத்தி, பாஜக அரசியலை பத்தி, அதிமுக பத்தி ஒரு பெரிய டிஸ்கஷன் நடக்குது. சாயங்காலம் டிடிவி விலகுறாரு. இது ரெண்டையும் நீங்க சாதாரணமா வேறு வேற யோசிக்க கூடாது. பாஜக தமிழ்நாட்டில் பாஜக வலுப்படுத்துவதற்காக தமிழ்நாடு பாஜக தலைவரோட கூட்டணி நடக்குது. சாயங்காலம் இன்னைக்கு வெளியில ஏறாரு டிடிவி. இது ரெண்டுக்கும் கனெக்ட் பண்ணி பார்க்கணும், கனெக்ட் பண்ணாம இருக்க முடியாது.
Okay okay.
எப்படின்னா நீங்க வந்து வலுப்படுத்தணும்னு நினைக்கிறப்ப அந்த கூட்டணியிலேருந்து ஒருத்தர் வெளியில போறாரு அப்படின்னா அப்ப அதுவும் அவங்களுடைய பிளான் தான், பிளான் பி தான்.
அது யார் பர்டிகுலராக யார் பாஜக கூட்டணியில் டிடிவி வேணாங்கிறத அழுத்தமாக சொல்லியிருப்பாங்க.
இல்ல வேண்டாங்கிறத காட்டிலும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு ப்ராக்டிக்கலா என்ன நடக்கும் அப்படின்னா, இப்ப எடப்பாடியும் டிடிவியும் சேர்ந்து அங்க பயணம் பண்ண முடியாது. அது ஒரு சிக்கல் இருக்கு. ரெண்டு பேருக்குமே ஒரு மனக்கசப்பு இருக்கு, பண்ண முடியாது.
டிடிவி நைனாரும் சேர்ந்து ட்ராவல் பண்ண முடியாது.
இது ஒரு குழப்பமா இருக்கு. இந்த குழப்பத்தோட நம்ம அப்படி டிராவல் பண்ணோம்னா இப்ப குறிப்பா தென் மாவட்டங்கள் கூடிய முக்குலத்தோர் ஓட்டு வந்து முழுவதுமாக அதிமுகவுக்கு அகேன்ஸ்டா இருக்கு. நடந்து முடிஞ்ச தேர்தலுடைய முடிவுகள்லாம் பாக்குறப்ப அகேன்ஸ்டா இருக்கு. அவங்களுக்கு என்ன கோவம் அப்படின்னா, கடந்த 30 வருஷமா வந்து அதிமுக நம்ம கையில தான் இருந்துச்சு, சசிகலா அந்த அம்மையார் கையில தான் இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கிற பலரும் வந்து அவங்களால அடையாளப்படுத்தப்பட்ட டிடிவா இருக்கட்டும், ops இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடியா இருக்கட்டும், எல்லாரையும் அடையாளப்படுத்தப்பட்டது அந்த மாதிரி சசிகலா தான். அப்ப ஒரு ஆளுமை நம்மகிட்ட இருந்துச்சு, ஒரு அரசாங்கம் நம்ம கையில இருந்துச்சு, ஒரு கட்சி நம்மள்ட்ட இருந்துச்சு. அந்த மாதிரி இன்னைக்கு edappadi palanisamy நம்மள்ட்ட எடுத்துட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அந்த கோபம் இருக்கு. அந்த கோபம் பூரா அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி திமுக பக்கம் போயிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சொன்னா ஆண்டிப்பட்டிலாம் எம்ஜிஆருடைய தொகுதி, அந்த அம்மாவுடைய தொகுதி, வாய்ப்பே இல்லை.
அங்கெல்லாம் உதயசூரியன் ஜெயிக்கும்னு எவனும் நினைக்க மாட்டான்.
அப்ப அங்க வந்து ஜெயிக்குது அப்படின்னா அதிமுக மேல அவங்க அப்படியே மாறுறாங்க. அதிமுகவினுடைய கோபத்தை வந்து திமுக மேல கன்வெர்ட் ஆகுறாங்க. அப்போ ஒரு 40 to 50 தொகுதியில வந்து கண்டிப்பாக அந்த ஓட்டு, முக்குலத்தோர் ஓட்டு வந்து இந்த பக்கம் திமுக போயிடும்னு அவங்க பிளான் பண்றாங்க. அப்ப இது எப்படி ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னா, எடப்பாடியும் டிடி ஒன்னா இருந்தா அந்த ஓட்டு நமக்கு கம்மி ஆகாது.
அப்போ தனியா நீங்க நில்லுங்க, திமுகவுக்கு போகாம இடையில ஒரு செக் டேம் போட்டு அந்த ஓட்டை ஸ்பிளிட் பண்ணி விடுங்க. அதாவது திமுக கூட்டணியை அவங்களால வந்து உடைக்க முடியல, திமுக கூட்டணியை வந்து அங்கிருந்து ஆட்களை கழட்ட முடியல, நம்ம கூட்டணியை ஸ்ட்ராங் பண்ண முடியலன்னா அங்க போற ஃப்ளோவை கட் பண்ணுவோம். அங்க போற ஓட்டை வந்து சிறுபான்மை ஓட்டு, தலித் இளைஞர்கள் ஓட்டு, அப்புறம் வந்து முதல் தலைமுறை ஓட்டை விஜய் வச்சு ஃபில்டர் பண்ணுவோம். அப்போ முக்குலத்தோர் ஓட்டை வந்து நம்ம கூட இருந்தால் அந்த பக்கம் விழுகாது, எட்டாளிக்கு போட மாட்டாங்க. அப்போ தனியாக நிற்க வச்சு டிடியை வச்சு ஓட்டை பிரிச்சு விடுவோம். திமுகவுக்கு எதிரான வாக்குகள் ஒரே அடியில் போயிடக்கூடாது அப்படிங்கும் போது அவங்க பண்றாங்க. ஏன்னா ttv bjp எதிர்த்துலாம் இன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு அரசியல் செய்ய முடியாது. ஏன்னா அவ்வளவு வழக்குகள் இருக்கு, சொத்துகள் முடக்கப்பட்டிருக்கு, வேற வழி இல்லாம தான் அங்கே போயிருந்தார். டிடிவியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பாஜகவோடு நெருக்கமாக போகக்கூடிய நபர் கிடையாது. ஆனா அவருக்கு ஒரு வழி கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அப்படி, அவருடைய வழக்குகள் இருக்கு, எல்லாமே இருக்கு. இப்பயுமே நீங்க எப்படி பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி வெளியில ஏறி போய் அரசியல் பண்ணுவாருன்னா அதுவும் பாஜகவுடைய பிளான் தான். பிளான் பி போட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த வாக்குகள் நேரடியாக திமுக போயிடக்கூடாது. ஏப்பா நீங்க தான் ரெண்டு பேரும் அடிச்சு கட்சி ஆரம்பிச்சீங்க, இப்ப நீங்களே வந்து ஓட்டு கட்டினா எப்படி ஓட்டு போடுவாங்க? இப்ப அதிமுக திமுக ரெண்டு ஒன்னா சேர்ந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் அது. அப்போ அது வந்து ரொம்ப பலகீனமா இருக்கு, அந்த கூட்டணி பலகீனமா இருக்குன்னா அப்ப அங்க போற ஓட்டை கட் பண்ணு, தனியாக ஒரு அணியை அமைக்க அப்படின்னு டிடிவி தலைமையில ஒரு தனியாக டிடிவி ops தேவைப்பட்டா விஜய் கூட போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி தகவல் சொல்றாங்க. அது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
அப்படி ஒரு திட்டம் இருக்கிறதா தொடக்கத்துல இருந்தே சொல்றாங்களே.
இல்ல அவரும் அந்த அந்த நோக்கி தான் போயிட்டு இருக்காரு. அதை நோக்கி
விஜயை பொறுத்தவரையும் பிசிகாவை தான் முதல்ல ட்ரை பண்ணாரு. அப்புறம் கம்யூனிஸ்டுகளுக்கும் நூல் போட்டு பார்த்தாரு. அப்புறம் ராகுலோடய சேர போறாருன்னாங்க.
காங்கிரஸ்
அந்த சைடு எதுவுமே நகராதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் சரி ஏடிஎம்கேல உடஞ்சு வர்றதா நம்மளோட கூட்டணி வரட்டும்னு பிளான்ல.
நம்மளோட அதான் பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் தலைவர்ன்றாரு, எம்ஜிஆர் மாதிரி பேச ஆரம்பிச்சாரு
ஆமா, அவங்களோட போய் நின்னா அது பிரச்சனை இல்லை, எங்க தலைவரை தான் அவரும் சொல்றாரு அப்படின்றாங்க.
சொல்றாரு அப்படின்ற மாதிரி. அதுல என்ன சிக்கல் அப்படின்னா ops உம் டிடிவியும் விஜய முதலமைச்சர் கேண்டிடேட்டா ஏத்துக்குவாங்களா? விஜய் முதலமைச்சராக, தளபதியை முதலமைச்சராக்குன்னு ஓட்டி டிடிவி கேட்பாரா? போய்
modi அமித்ஷாவை கேட்டுடலாம்.
கேட்டலாம். ஆனா ஆல்ரெடி அவங்க சென்ட்ரல்ல இருக்கிறாங்க, ஆல்ரெடி ஆட்சியில் இருக்கிறாரு.
modi
ஒரு அந்த கட்சியும் கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமா இருக்கக்கூடிய கட்சியா
பெரிய அதிகாரத்துல இருக்கிற கட்சி
இருக்கு. இன்னைக்கு நேத்து கட்சி ஆரம்பிச்ச 1.5 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்ச விஜயை தளபதி விஜய் அப்படின்னு சொல்லி பேச முடியுமா டிடிவியால? தளபதி விஜய்ன்னு சொல்லிட்டு ops பேச முடியுமா? அவங்க தளபதினு சொல்லலாம்.
அது. விஜய் பேசும்போது அவன் கட்சிக்காரங்க எல்லாம் எந்திரிச்சு நிக்கிறாங்க.
இல்ல இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, தளபதினு இவர் சொல்லணும்னா கத்த ஆரம்பிச்சிருவாங்க அவங்க. தளபதியை தம்பி விஜய்ன்னு சொல்ல முடியுமா போய் டிடிவி? தம்பி விஜய்னு ops சொல்ல முடியுமா? அவங்க தளபதினு சொல்லியா பேர் சொல்லாதம்பாங்க.
ஆமா,
அப்படி ஒரு சிக்கல் இருக்கு. இப்ப அதெல்லாம் எக்ஸிக்யூட் ஆகுதா, அவங்க சேர போறாங்களா, அது விரும்புறாங்களாங்கிறதுலாம் அடுத்து வரக்கூடிய காலங்களில் தெரியும். இப்போ அவங்க ஒரு பிளான் என்னன்னா முக்குலத்தோர் ஓட்டு திமுக போயிடக்கூடாது. கடந்த ஓட்டு சாலிடா அந்த பக்கம் போய்கிட்டு இருக்கு,
ஏடிஎம்கேக்கு முக்குலத்தோர் ஓட்டு இப்ப இல்லாம போயிருச்சு.
இன்லாம் போயிடுச்சு, போயிடக்கூடாது.
அது திமுகவுக்கு போயிடக்கூடாது, அதை மட்டுமாவது பிரிச்சிடணும்.
அதை மட்டுமா பிரிச்சு 40 தொகுதி, 1 2 கிடையாது, 40-50 தொகுதியில் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க.
இது தஞ்சாவூர்ல தொடங்கி தெற்க புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல், தேனி, சிவகங்கை, ராம்நாடு, திருநெல்வேலி, தூத்துக்குடி வரையும் வரும்.
நீங்க திருச்சி அந்த பக்கம் இருந்து எடுத்துங்க, தேனி, விருதுநகர், ராம்நாடு வரைக்கும் போகும். திண்டுக்கல், திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில் மட்டும் வராது, திருநெல்வேலி தூத்துக்குடி வரைக்கும் பாதி பாதி வரும்.
நாகர்கோவில் மட்டும் வராது.
அப்போ ஒரு 40 to 50 தொகுதி அவங்க வந்து கவர் பண்றாங்க. அப்படியே தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி இந்த ஃபுல்லா அதான் தனித்தனியாக ஆளை போட்டு நிப்பாட்டினா அப்படிங்கும்போது ஓட்டுல நேரடியாக போறதை பிரிக்கலாம். அந்த அம்மாவுக்கு மறைவுக்கு பிறகு அந்த ஓட்டு இங்கே ஷிஃப்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு சசிகலா அந்த அம்மையார் ஜெயிலுக்கு போனாங்களோ, எடப்பாடி எங்க கட்சி தன் பக்கம் கைப்பற்றினாரோ அப்பயே அந்த ஓட்டு ஷிஃப்ட் ஆயிடுச்சு. இனிமேல் வந்து நமக்கு எதிரி எடப்பாடி தாண்டா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனாலதான் பாத்தீங்கன்னா போராட்டத்தை எடப்பாடி ஏர்போர்ட்லேயே மறிச்சு ஒளிகன்னு கத்துனதெல்லாம் பார்த்தோம் நம்ம. அப்போ அந்த ஓட்டு அங்கே போகுது. இப்போ சாலிடா பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டியில் ஜெயிக்கிறாங்க, பெரிய போடிநாயக்கனூர்ல ஜெயிக்கிற பார்டர்ல தான் போகுது, பெரிய இடத்துல ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதிமுக ஓட்டு ஸ்ட்ராங்கான கோட்டை. ஆனால் அந்த மாதிரி இருக்கிறப்ப ஆண்டிப்பட்டியில் அவ்வளோ செஞ்சிருக்காங்க. மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்திருக்காங்க, நிறையா மலை கிராமங்களுக்கு சாலை வச்சு அதுன்னு போட்டு நிறையா பண்ணி வச்சிருந்தாங்க. அது அசைக்க முடியாத இடமா இருந்துச்சு. அந்த ஓட்டு அப்படி இங்கே போயிடுச்சு. கிட்டத்தட்ட 10 வருஷமா வந்து அதிமுக திமுக எம்எல்ஏவா இருக்கிறார். அப்படிங்கும்போது இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய இது. முதுகுளத்தூரா இருக்கட்டும், இந்த பக்கம் ராமநாதபுரமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அதிமுகவுக்கு ஒரு பேஸ் உள்ள இடம்.
ஆமாம். ஆனா 2021லயே ராமநாதபுரத்தெல்லாம் திமுக நிறைய கைப்பற்றிடுச்சு.
ஆமா ஆமா ஆமா
2021 சொல்றேன் நான். கடன் ops இதெல்லாம் சேர்ந்து இருக்கும் போதே ops
டிடிவி தனியா இருக்கிறார்.
ttv தனி, அவர் தனி கட்சி, ops இருக்கும் போதே ராமநாதபுரத்தை திமுக கிட்டத்தட்ட கைப்பற்றிடுச்சு. அதுக்கு முன்னாடி கலைஞர் இருந்தபோது கூட ராமநாதபுரத்தை அவ்வளவுக்கு எப்படியா இருந்தாலும் ஏடிஎம்கே அங்கே வந்துடும்.
ராமநாதபுரம் செக்கல
ஏன்னா முஸ்லீமும் அங்கே ஏடிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவாங்க, மறவர்களும் ஏடிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதனால
அது வந்து ஒரு பெரிய இப்ப என்னன்னா இப்ப அந்த ஓட்டு வந்து நமக்கு மாறிடுச்சு. இப்ப தனியாக நின்று வந்து bjp எதிருங்க, திமுக எதிருங்க, எம்ஜிஆர் பத்தி பேசுங்க, அந்த அம்மாவை பத்தி பேசுங்க, ஓட்டுகளை வாங்குங்கன்னு இவர் இறக்கி விட்டுருக்காங்க. இப்போ கொங்கு பகுதி ஆல்ரெடி அவங்க வந்து அதிமுக பாஜக ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. தென் மாவட்டம் வீக்கா இருக்கு, தென் மாவட்டத்தில் அந்த மாதிரி பண்ணுங்க, அதே மாதிரி வட மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய கட்சி ரெண்டாக்குங்க. இது எல்லாமே பாஜகவுடைய பிளான். இதுல யாரு பாதிக்கப்பட போறதுன்னா அதிமுகவை குழி தோண்டி புதைக்க போறாங்கிறதா உண்மை. அதிமுகவுடைய நிலைமை ரொம்ப மோசம். இந்த தேர்தலுக்கு முடிவுக்கு பிறகு அதிமுகங்கிற கட்சி என்ன ஆக போகுதுங்கிறதே உண்மையிலேயே வருத்தமான விஷயமா இருக்கு.
என்ன ஆகுங்கிறது தெரியல.
ஏன்னா ஒரு திராவிட கட்சி, அண்ணாவையும் பெரியாரையும் தலைவராக ஏற்றுக்கொண்ட கட்சி, தமிழ்நாட்டின் வளர்ச்சி கிட்டத்தட்ட 50 வருஷமாக
செங்கோட்டையன் திடீர்னு பெரியார் படத்தெல்லாம் வச்சார் போல, ரொம்ப ரொம்ப நாள் இல்லை என்ன டக்குனு வச்சார் போல.
வச்சுட்டாரு. இப்ப என்னன்னா அவரும் வந்து என்னன்னா அவரையும் வந்து அவருக்கு அவரை சமாதானம், அவருக்குள்ள பிரச்சனை என்ன அப்படின்னா எடப்பாடி விசி செங்கோட்டையனுங்கிறது ரொம்ப நாளா போயிட்டு இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். இப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா பாஜகவுல எடப்பாடியை வச்சு இந்த கிளிக்கு வந்து நெல்லை போட்டு உள்ள கூட்டுவாங்க பாருங்க, அந்த மாதிரி செங்கோட்டையனுக்கு காமிச்சு எடப்பாடி உள்ள போட்டாங்க. நீ போனீன்னா, நீ முரண்டு பிடிச்சினா செங்கோட்டையனை பொதுச் செயலர் ஆக்கிடுவாங்க, செங்கோட்டையனை வந்து உள்ள கொண்டு வந்து கட்சியை கைப்பற்றிடுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க எடப்பாடியை செங்கோட்டையனை நெல்லை செங்கோட்டையன்கிற நெல்லை போட்டு எடப்பாடிங்கிற கிளியை உள்ள பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச பிறகு செங்கோட்டையன் வேலை முடிஞ்சுச்சு, செங்கோட்டையனை தூக்கி போட்டாங்க. செங்கோட்டை 6 மாசம் அமைதியா இருக்க, நம்மளை கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்க, இவங்க எல்லாமே அவங்களோட முரண்டு போட்டாங்க. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ ஒரு முடிவு எடுப்போம், அதிமுகவிலையும் இது தொடர முடியாது, சீட்டே கொடுக்க மாட்டாருன்றாங்க.
ஒரு தகவல் என்னன்னா, அவர் பலமுறை ஜெயிச்ச கோபிச்செட்டிப்பாளையத்துல சீட்டே கொடுக்க மாட்டாங்க, edappadi palanisamy அவரை தான் டெவலப் பண்ணிட்டு இருக்காரு போல.
கேசி கருப்பண்ணனுக்கு தான் அது எடப்பாடிக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு கேசி, சொந்தக்காரங்களாம் வாங்கிட்டாங்க.
கேசி கருப்பண்ணனுடைய வரலாறுங்கிறது பல பல வரலாறு, பல வழக்குகள், பழைய பிளாஷ்பேக் பண்ணி வச்சுங்க. கேசி கருப்பண்ணன் யார் அப்படின்னு பிளாஷ்பேக் போனா ஈரோடு மக்கள் சொல்லுவாங்க, நிறைய கதைகள் இருக்கு அவருக்கு. அப்படி பின்வளத்துலேருந்து ஒருத்தர் வந்தவர். இப்போ அவரை வந்து எடப்பாடி முன்னிலைப்படுத்துறார். அவரை முன்னிலைப்படுத்தி அவரை கொண்டு வந்து செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, ஒரு தனி செல்வாக்குள்ள நபர், அந்த இடத்துல ஒரு பெரிய ஆளுமையா இருக்கிறாரு. இன்னைக்கு அவர் மீட்டிங் போறாருன்னா 2 எம்எல்ஏ போய் நிற்கிறாங்க, 16 மாவட்ட 16 ஒன்றிய செயலாளர் போய் நிற்கிறாங்க. அப்படிங்கும்போது அவர் ஒரு ஸ்ட்ராங்கா இருக்காப்புல. இப்போ எடப்பாடியும் கையிலையும் நமக்கு பிடிமானம் இல்லை, பாஜகவும் நம்ம கை கழுவிருச்சு, நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றப்போ ஒரு அடுத்த முடிவு எடுப்போம். நானும் டிசம்பர்ல முடிவு, நானும் இப்போ என்ன நாளைக்கு பெருசாக ஒரு மாற்றம்லாம் ஒன்றும் வந்துட போறாது. நான் என்ன சொல்லுவாருன்னா, நான் வந்து என் மனம் திறந்து பேசுகிறேன், நான் அம்மாவுடைய விசுவாசிகள்லாம் ஒன்று சேரணும், அதிமுக ஆட்சிக்கு வரணும், திமுக திட்டுவார். திட்டிட்டு அடுத்த கட்ட முடிவு நாங்கள் டிசம்பர்ல எடுப்போம் பாரு. ஏன்னா டிசம்பர் வரைக்கும் ஒரு பதவி இருக்கு, சட்டமன்ற உறுப்பினர், அடுத்த ஜனவரி எலெக்ஷன் வரைக்கும் இருக்கு. அதனால அவ்வளோ சீக்கிரம் போட்டு ரிசைன் பண்ணிட்டுலாம் போக மாட்டார். இப்போ நாளைக்கு நடக்கக்கூடியது செங்கோட்டையன் தான். அப்போ இப்போ என்ன சொல்றாங்கன்னா, செங்கோட்டையன் அந்த பக்கம் போனார்னா கொங்கு பகுதியில அதிமுகவுக்கு பாதிப்போ இல்லையோ, பாஜகவுக்கு பெரிய பாதிப்பு. அவங்க மெயினா வந்து கொங்கு பகுதியிலேருந்து ஒரு 10 எம்எல்ஏ போகணும்னு நினைக்கிறாங்க. பாத்தீங்கன்னா ஒன்றிய அமைச்சராக இருக்கட்டும், கவர்னராக இருக்கட்டும், எல்லாமே அந்த பகுதியில தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ அதை அவங்க ஸ்பெஷலாக வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்றாங்க. இப்போ செங்கோட்டையன் அங்கிருந்து பிரிச்சாருன்னா போயிருங்க அப்படிங்கிறதுனால செங்கோட்டையனை சமாதானம் பண்ணக்கூடிய வேலையை bjp செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
bjp பண்ணுது.
நாளைக்கு பெருசா ஒன்றும் செங்கோட்டையன் வெடிச்சதெல்லாம் மாட்டாரு, அது புஸ்வானமாக தான் இருக்கும் நாளைக்கு செங்கோட்டையன் பேசுறதுங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது.
இப்ப annamalaiயை தூக்கி அடிக்கிறாங்களா? எதுக்காக?
இல்ல,
பாஜகல annamalai வெர்சஸ் எடப்பாடி ஓடும்போது கூட எடப்பாடியை கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி வச்சாங்க. ஆனா எடப்பாடி தான் ஜெயிச்சாரு. annamalaiயை நீக்கினதுக்கு அப்புறம் தான் வந்து உட்காந்தாரு amit shah பக்கத்துல. annamalai அப்ப இல்ல. இப்ப annamalaiயை எப்பா தள்ளி நில்லுப்பா இதுன்னு சொல்றாங்களா? ஈவன் நிர்மலா சீதாராமன் போன்றவர்களே ஓடுது. இப்ப annamalai வெர்சஸ் எடப்பாடியை விடுங்க, அதுவாது இன்னொரு கட்சி. அவங்க சொந்த கட்சிக்குள்ளேயே நிர்மலா சீதாராமனுக்கும் annamalaiக்குமே என்ன சண்டை?
Annamalai vs Nirmala Sitharaman, Annamalai vs Edappadi, இந்த ட்ரையாங்கிள் ஃபைட் ஒன்று ஓடிட்டு இருக்காங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, KT Raghavan, SV Sekar, Gayathri Ram எல்லாம் annamalai என்ட்ரிக்கு பிறகு தான் வெளியில போறாங்க.
ஃபுல்லா பிராமின்ஸ்.
ஆமா, அவங்க ஃபுல்லா வெளியில போறாங்க. அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, annamalaiயை கார்னர் பண்றாங்க. அவங்க கடுமையாக ஓப்பனாக விமர்சனம் பண்ணாங்க. காயத்ரி ரகுராம்லாம் நான் கட்சியை விட்டு வெளியில போனது காரணமே annamalaiன்னாங்க.
ஆமா, அவங்கள போட்டு
கடுமையான விமர்சனத்தை வச்சுட்டு போனாங்க. Annamalai, Gayathri Raghuram, SV Sekar madam மேடைக்கு பேசினார். இப்போ இது kt Raghavan வழக்கு. kt Raghavan வழக்குல பின்னாடி இவர் இருக்காங்க ஒரு சந்தேகம் சொல்றாங்க அவங்க. இப்படி எல்லாம் வர்றப்ப குறிப்பிட்ட அந்த சமூகத்தை வந்து annamalai வந்து ஓரம் கட்டுறாரு அப்படின்னு பாக்குறாங்க. kt Raghavan வந்து நேரடியாக நிர்மலா சீதாராமனுடைய நேரடி கண்ட்ரோல்ல இருந்தாங்க.
தொடர்புல இருக்கிறார், அவங்களோட ரொம்ப நெருக்கமா இருக்கிறார்.
தமிழ்நாட்டினுடைய இன்சார்ஜ் மாதிரி அவங்க இருந்தாங்க ஏறக்குறைய. அப்படி அவரை ஓரம் கட்டுறாங்க. அப்படிங்கும்போது நிர்மலா சீதாராமன் மிஸ் இவங்களுக்குள்ள பகை. இந்த பக்கம் annamalai மிஸ் எடப்பாடி பஞ்சாயத்து என்னன்னா, அந்த கொங்கு பகுதியில் தான் ஒரு முகமா இருக்கும்னு நினைக்கிறாரு எடப்பாடி. அந்த சமூகத்து annamalai அடுத்து வந்துடக்கூடாது இல்லையா?
annamalai அப்படி நினைக்கிறாரு.
எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் தனக்கு ஆப்போசிட்டா வந்துட சொந்த சமூகம் வேற, கட்சிக்குள்ளேயே விட மாட்டேங்கிறாரு, செங்கோட்டையனே விட மாட்டேங்கிறாரு.
அதுவும் அதே சமூகத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறார். செங்கோட்டையனே விட மாட்டேங்கிறாரு, நீ ஏன் சமூகத்தை சேர்ந்தவன், நீ வந்துடக்கூடாதுன்னு.
நான் இந்த கட்சி அடுத்த ஆட்சிக்கு வருதா இல்லையோ, நான் பொதுச் செயலாளர், கட்சி என்கிட்ட இருக்கு, அந்த சமூகத்தின் நான் முகம்தான், என்னோட இடத்துல விட்டு கொடுக்க மாட்டேங்கிறத ரொம்ப தெளிவா பிடிவாதமா இருக்காருன்னு வச்சுங்க. அது வந்து ஒரு சில நேரங்கள் ஒர்க் அவுட் ஆகும், சில நேரங்களில் பாதத்தை கொண்டு போய் விட்டுரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம ஜெயலலிதா எடுத்துக்கலாம். ஜெயலலிதாவுக்கு ஒரு இமேஜ் இருக்கு, பிடிவாதக்காரர், கோவக்காரர், அவர் வந்து அப்படி ஆட்டிடியூட் காட்டுவார் அப்படின்னு ஒரு முகம் இருக்கு. ஆனா எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு கட்சி வந்து ரெண்டா பிளக்குது, திருப்பி ஒன்றாகுது. ஒன்றாகி இந்த மாதிரி கையில கட்சி வருது. இந்த மாதிரி கையில கட்சி வந்தோடனே தன்னை யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ அவங்கள கூட்டு உள்ள வச்சுட்டாங்க.
காளிமுத்து இருந்தாரு,
காளிமுத்துலாம் கடுமையான விமர்சனம் பண்ணாரு.
ஆமா காளிமுத்து திருப்பி சேர்ந்துட்டாரு.
ஆரம் வீரப்பன் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இந்த மாதிரி கட்சிக்குள்ள வர்றது கடுமையா எதிர்த்தவர்.
நான் ஆரம்பீரப்பன் பண்ணாரு. ஜானகி பக்கம் தான் நின்னாரு.
இல்ல யானையா ஜார்ஜியார் பிரிஞ்சதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் இவங்களை கட்சிக்கு கூட்டு வர்றப்பயே கடுமையாக எதிர்த்தவர் வந்து ஆரம் வீரப்பன். உள்ளுக்குள்ள அவர் அவங்க ரெண்டு பேர் பாலிடிக்ஸ் போயிருந்துச்சு. ஆனா கட்சி கைக்கு வந்த பிறகு ஒரு அனுபவமான ஆட்கள் தேவை, கட்சி ஒன்று நினைக்கணும், இவங்கெல்லாம் தேவைன்னு என்ன பண்ணாங்கன்னா இறங்கி போனாங்க. விட்டு கொடுத்து போய் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தாங்க. அமைச்சரவையில அமைச்சர் இப்பெல்லாம் கொடுத்தாங்க. அப்ப எந்த இடத்துல நம்ம வந்து விட்டு கொடுத்து போகணும், எந்த இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கணும்ன்றது அந்த மாதிரி தெரியும். அதனாலதான் கட்சியை கண்ட்ரோலா வச்சிருந்தாங்க. edappadi palanisamy அதுல காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேங்கிறாரு. அதுல வந்து நீங்க எந்த சமரசமும் ஆகக்கூடாது, கட்சி என் கட்சி தான்,
அன்னைக்கு ரெண்டா பிரிஞ்சிச்சு, ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து வந்தாங்க. ஜானகியம்மாவும் ஒரு மாதிரி விட்டு கொடுத்துட்டாங்க, ஜெயலலிதா அம்மையாரும் இவங்களாம் ஜானகியோட ஆளுன்னா பார்க்கல, வா ஜானகி எல்லாரும் வாப்பா வாப்பான்னு முக்கியம் பிஹெச் பாண்டியன் எல்லாரையும் இது பண்ணிக்கிட்டாங்க.
வாப்பா நம்ம கட்சி தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அன்னைக்கு நடந்தது வந்து இரண்டு தலைவர்களுக்கு நடந்த பிரச்சனை, தலைவர்களுக்கு மத்தியில் நடந்த பிரிவினை இன்று ரெண்டு சமூகமா பிரிஞ்சிருக்கு. எடப்பாடியே ஒரு சமூகத்தின் முகமா பாக்குறாங்க, ops டிடிவி சசிகலா ஒரு சமூகத்தின் முகமா பாக்குறாங்க. இன்னைக்கு இருந்திருக்க பிளவு வந்து சாதி ரீதியான பிளவு, அதுதான் சிக்கல். ஒரு காமன் கரிஸ்மாட்டிக் லீடர் அங்க கிடையாது. காமனான இப்ப எம்ஜிஆர் மாதிரியோ ஜெயலலிதா அவர்கள் மாதிரியோ கலைஞர் மாதிரியோ அந்த மாதிரி ஒரு காமன் லீடர் கிடையாது. அவங்க சாதியா தான் பாக்குறாங்க.
ஜாதி ஜாதியா தான் பாக்குறாங்க.
அதுதான் இங்க ஒரு பெரிய சிக்கல். இப்ப யாரும் யார் விட்டு கொடுத்து போனாலும் அது ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. இப்ப annamalai எடப்பாடிங்கிறது இந்த பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. இப்ப நேற்று நடந்த தமிழக பாஜக நிர்வாகிகளுடைய கூட்டத்தில் annamalai மிஸ்ஸிங். annamalai என்ன சொல்றாரு காரணம் அப்படின்னா, என் சொந்தக்காரங்க கல்யாணம், அந்த கல்யாணத்துக்கு போயிட்டேங்கிறார். ஒரு உள்துறை அமைச்சர் கூப்பிடுறாரு, நான் சொந்தக்கார கல்யாணத்துக்கு போவேன்னு சொல்ல முடியுமா அப்படிங்கும் போது அது அவர் வந்து அவர் ஒரு அதிருப்தி வெளிப்படுத்துறாரு.
சொந்தக்காரர்கள் நம்புற மாதிரியா இருக்கு.
என்னால தானே பதவி போச்சு, எடப்பாடியால தானே வந்து நான் என்னுடைய மாநில தலைவர் பதவி போச்சு அப்படிங்கிற கோபம் அவருக்கு இருக்கு. நயினாருக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்தில் நம்ம தான் ஒரு முகமா இருக்கணும். டிடிவியோ ops ஓ உள்ள வந்துட்டாங்கன்னா அவங்க தான் ஆல்ரெடி 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், கட்சியுடைய பொருளாளராக இருந்தவர், எம்பியா இருந்தவர், கட்சி தலைவராக இருக்காரு, அவர் கை ஓங்கிடக்கூடாது, அவர் ஒரு அரசியல் பண்றாரு. இந்த அரசியல் எல்லாம் தான். அதனால ops பார்த்தீங்கன்னா பிரதமர் கேட்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டதுக்கு மெசேஜ் அனுப்பிச்சு எனக்கு ரிப்ளை பண்ணலன்னு மெசேஜ் காட்டுறாரு.
இதெல்லாம் என்னன்னா அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு அரசியல், அந்த சமூகத்தின் முகமா மாறுறது. இப்ப நிர்மலா சீதாராமன் எல்லாமே பாத்தீங்கன்னா சுத்தி முத்தி பார்த்தா ஏதாவது ஒரு சாதி தான்.
நிர்மலா சீதாராமனுக்கு annamalai ஆன்டி பிராமினா இருந்துட்டாரேங்கிற கோபம்.
ஆமா இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
எடப்பாடிக்கு தான் சமூகத்தை சேர்ந்தவன் இன்னொருத்தன் வளர்ந்துடக்கூடாதுங்கிற பதட்டத்துல அவர் இருக்கிறாரு எடப்பாடி அவர்கள்.
ஆமா, நயினாரு இந்த பக்கம் அப்படி இருக்காரு.
நயினாரு அதே மாதிரி டிடிவி வந்துட்டா நம்ம சமுதாயத்துல இவர் பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு பிரச்சனை வந்துருமேன்னு பாக்குறாங்க.
டிடிவி, ops எல்லாரையுமே
எல்லாரையுமே அவங்க அப்படி பாக்குறாங்க. ஸோ டிடிவி வெளியேற்றப்பட்டது, annamalai தூக்கி அடிக்கப்பட்டது, kt.ராகவன் உள்ள வர்றது வந்துட்டாரு.
வந்துட்டாரு. இப்ப இவங்க கை ஓங்குது. இப்ப கேட்டி இப்ப பாத்தீங்கன்னா Annamalai exit, KT Raghavan entry கரெக்டா இருக்கும். பாத்தீங்கன்னா அவர் வெளியில மாநில தலைவர் மாத்திர போறதா அவர் உள்ள கொண்டு வராங்க. வெயிட் பண்றாங்க, வெயிட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு ஸ்டெப்னி மாதிரி வச்சிருந்து டக்குன்னு உள்ள கொண்டு வர்றாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள கொஞ்சமா உள்ள வர ஆரம்பிப்பார். இது எல்லாமே சுத்தி போய் எங்க நிக்குதுன்னா சாதியில போய் நிக்குது.
தேவர் லாபி, தேவருக்கு எதிராக தேவர் லாபி, கவுண்டர் லாபி, கவுண்டருக்கு எதிராக கவுண்டர் லாபி, பிராமின் மட்டும் பிராமின் வர்சஸ் நான் பிராமின் லாபி.
ஆமா, இந்த ஒரு அரசியல்ல தான் இன்னைக்கு என்டிஏ வந்து தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு, தடுமாறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சா இருக்கு. இங்க கட்சியில ஆட்சியும் பிடிக்க முடியல, வந்து குறைந்தபட்சம் எதிர்கட்சியா வர முடியல, கட்சிகளை உடைக்க முடியல, பாத்தீங்கன்னா கூட்டணி ஃபார்ம் பண்ண முடியல, ஆளாளுக்கு ஒரு திசையில இருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசியல் அவங்க மிகப்பெரிய ஒரு பாஜகவுக்கு ஒரு சேலஞ்சா இருக்கு. இதுல பாதிக்கப்பட போறதுன்னா ஒரு தேசிய ஒரு திராவிட கட்சியான அதிமுக தான் மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திக்க போகுது அப்படிங்கறதான் இன்னைக்கு யதார்த்தமான உண்மை.
கண்டிப்பா இது கமலாலய சண்டையா, அதிமுக கட்சிக்குள்ள நடக்கிற சண்டையா, அல்லது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் நடக்கிற சண்டையா, ஒரு பயங்கர உள்குத்து உள்குத்து உள்குத்துன்னு போய்கிட்டு இருக்கு.
இது அரசியல். இது இந்த அரசியல்ல வந்து
அந்த அரசியல் போய்கிட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்கணும், இதை எப்படி கொண்டு போகணுங்கிறத ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக ஒவ்வொரு கட்சிக்குள்ளேயும் நடக்கிறதையும் ஒவ்வொரு தலைவர்களுக்கும் இருக்கிற தனித்தனி அரசியல். பாஜக அரசியல் இல்லை, நயினார் அரசியல். பாஜக அரசியல் இல்லை, annamalai அரசியல். ஏடிஎம்கே அரசியல் இல்லை, எடப்பாடி அரசியல். bjp அரசியல் இல்லை, நிர்மலா சீதாராமன் அரசியல்னு தனித்தனி அரசியலாக அதை பகுத்து இதுக்கு பின்னாடி உள்ள சோசியல் இன்ஜினியரிங், கேஸ்ட் கால்குலேஷன் இது எப்படி போய் முடியும் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க.